நீங்கள் ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் யோசிக்கிறீர்களா? ஒரு சின்ன விஷயத்தை பெரிய விஷயமாக யோசிக்கிறீர்களா? உங்களுக்கான கேள்வி, என்ன செய்யலாம்? என்ன நடந்திருக்கும்? நம் வாழ்க்கையில் சிறிது சிறிதாக பின்தங்குவதற்கு காரணம் அதிக யோசனை தான். இந்த வீடியோவில் நாம் ஏன் அதிகமாக யோசிக்கிறோம், அது நம்மை எப்படி பாதிக்கிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். மற்றும் முக்கியமாக அதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்பதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. உதாரணமாக நீங்கள் பைக்கில் போகிறீங்க. எதற்காக என்றால் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்காக செல்லும்போது ஏடிஎம்மில் இருக்கும் இடத்தையும் தாண்டி மறந்து செல்கிறோம். இது என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? அதிகமான யோசனை தான். பைக்கில் செல்லும்போது ஒரு விதமான யோசனை சிந்தித்து கொண்டே செல்வதன் மூலமாக நாம் செல்லக்கூடிய இடத்தை தாண்டியும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நாம் வேலைக்கு செல்லும் அவசரத்தில் டைம் ஆகிவிட்டது, என்ன ஆகுமோ, அந்த டைமுக்கு வேலைக்கு போக முடியுமோ என்று ஓவர் திங்கிங் நமக்குள்ளேயே தோன்றிக்கொண்டே இருக்கும். ஓவர் திங்கிங் செய்து கொண்டே நாம் ரெடி ஆகும்போது வீட்டில் ஏதேனும் ஒரு பொருளை மறந்துவிட்டு சென்று விடுவோம். இது அனைவரும் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். அதிகமாக யோசிப்பது திடீர்னு வராது. அதுக்கு பின்னால் இருக்கும் காரணங்கள் நிறைய உள்ளன. நாம் முடிவெடுக்க பயப்படுறோம். தவறு பண்ணிடுவோமோ, மற்றவர்கள் என்ன நினைப்பாங்களோ, நாம் கடந்த காலத்தில் செய்த தப்பே நினைத்து கொண்டு ஓவர் திங்கிங் செய்வோம். கடந்த காலத்தை நினைத்து ஓவர் திங்கிங் செய்வதன் மூலம் நம்முடைய நிகழ்காலத்தை சரியான வாழ்க்கை முறையை நம்மால் வாழ முடியாது. ஒரு பதற்றம், எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனை, மக்களிடம் சரியாக பேசாமல் இருப்பது, இதனால் அதிகமாக கோபம் வருவது, உங்களுடைய வேலை சரியாக செய்யாமல் இருப்பது, இதற்கெல்லாம் முக்கிய காரணம் நாம் எந்த நேரமும் சிந்தித்து கொண்டிருப்பதனால் வருகிறது. சில சமயம் கடந்த காலத்தின் பிழையை நம்மை விட்டு போவதில்லை. ஒரு தவறு, ஒரு நிராகரிப்பு, ஒரு இழப்பு நம்மை மெதுவாக அதிக யோசனை பாதையில் கொண்டு போகிறது. சோசியல் மீடியாவில் ஒப்பிட்டு பார்க்கும்போது அடுத்தவங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கு போல தோன்றும். ஆனால் யாராவது சொல்லுவாங்களா, நான் அவ்வளவு யோசித்து ஸ்லீப்லெஸ்ஸாக இருக்கிறேன்னு? அதிக யோசனை ஒரு விஷமாக இருக்கும். நாம் நினைக்கிறோம் இது சிந்தனை என்று, ஆனால் உண்மையில் அது கவலை. அதிக யோசனை என்ன செய்கிறது தெரியுமா? நம் மனதை அழுத்துகிறது.
நம் நிம்மதியை கெடுக்கிறது, நம் உறவுகள் விஷமாக்குகிறது, நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறது. நாம் தப்பாக பேசுகிறதுக்கு காரணமே இந்த ஓவர் திங்கிங் தான். ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, ஆனால் யோசிக்க யோசிக்க அதில் நாம் நம்மையே பின்வாங்கி இருக்கோம். உதாரணமாக, நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க. வேறொரு கம்பெனியில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே வாங்குகிற சம்பளத்தை விட அங்கு அதிகமாகவும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஓவர் திங்கிங் செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அந்த பதற்றம் மூலமாக அதே கம்பெனியில் வேலை செய்ய தூண்டும். இதற்கு காரணம் பயம். ஏன் அந்த பயம்? அந்த கம்பெனியில் என்ன கேள்வி கேட்பார்களோ, நம்மால் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டாக பதில் சொல்ல முடியுமோ என்று ஓவராக திங்கிங் செய்து கொண்டு நாம் ட்ரை செய்யாமல் அதே கம்பெனியில் மறுபடியும் வேலை செய்து கொண்டே இருப்போம். இதனால் நம்முடைய வாழ்க்கையின் பொருளாதாரமும் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. இதற்கு காரணம் யார்? நீங்கள்தான். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஓவர் திங்கிங் குறைத்து கொண்டால் மட்டும்தான் நீங்கள் நினைத்ததை நடக்கும். ஒவ்வொரு நபரும் ஓவர் திங்கிங் குறைத்து கொண்டால் மட்டும்தான் நீங்கள் நினைத்ததை நடக்கும். எப்படி நாம் அதை கண்ட்ரோல் செய்வது? இப்போ கேள்வி, அதிலிருந்து எப்படி வரலாம் என்று எழுதி பாருங்கள். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆலோசனை ஒரு டைரியில் எழுதுங்கள். சிறு முடிவுகள் எடுத்து பழகுங்கள். நாம் கரெக்டான முடிவுக்காக காத்திருக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, செயல்படுறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். செயல்படுங்கள். Action is the enemy of overthinking. ஒவ்வொரு நாளும் ஒரு குறுகிய டாஸ்க் எடுத்து முடிக்கணும். தினமும் 5 நிமிடமாவது அமைதியாக இருங்கள். உங்களுக்கு பிடிக்கின்ற இடத்திற்கு சென்று அங்கு ஒரு 5 நிமிடம் அமைதியான சூழ்நிலையில் இருங்கள். மறக்காதீர்கள், நம்ம ஒவ்வொரு முடிவும் நம்ம வாழ்க்கையை ஒரே வழியில் கொண்டு செல்வதில்லை. தவறு கூட நடக்கலாம். நாம் அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு யோசனைக்குள் சிக்கிவிட்டீர்களா? அது தப்பில்லை. ஆனால் அதில் இருந்து வெளியேற முயலாமல் இருப்பது தான் தவறு. வாழ்க்கை ஒரு யோசனை அல்ல, அது ஒரு பயணம். அதை நடத்த வேண்டியது உங்கள் மனமல்ல, உங்கள் செயல். அதிகமாக யோசிக்கிறவர்கள் வெற்றி பெறுவதில்லை, செயல்படுபவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். இப்போ நேரம் வந்துடுச்சு, யோசனையை விட்டுவிட்டு செயல்பட தொடங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஓவர் திங்கர் என்றாலும் பரவாயில்லை, இன்று முதல் ஆக்ஷன் ஹீரோவாக ஆகலாம்.